அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 13-0-45, அதாவது Potassium nitrate மற்றும் 0-0-50 potassium sulphate, இந்த இரண்டு உரத்துக்கும் என்ன வித்தியாசம், 13-0-45 உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம், இந்த 0-0-50 உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்கள் LKG Vivasayi. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. 13-0-45 Potassium nitrate உரத்தை பற்றி முதல்ல விரிவாக பார்க்கலாம். 13-0-45 Potassium nitrate உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் 13% நைட்ரஜன் சத்து இருக்குது, 0% பாஸ்பரஸ் சத்து இருக்குது, 45% பொட்டாஸ் சத்து இருக்குது. அதாவது தலை சத்து 13%, மணி சத்து இந்த உரத்தில் கிடையாது. சாம்பல் சத்து 45% இருக்குது. இந்த 13-0-45 உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னா பயிர்களில் பூ பூத்து காய் பிடிக்கும் பருவத்தில் இந்த 13-0-45 உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். 13-0-45 உரத்தை அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், பச்சை மிளகா, வாழை, கொடி வகை பயிர்களான பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய், அதே மாதிரி பூ வகை பயிர்களுக்கு இந்த 13-0-45 உரத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். 13-0-45 உரத்தை பயிர்களில் பூ பூத்து காய் பிடிக்கும் பருவத்தில் நம்ம கொடுக்கும்போது இந்த உரத்தில் நைட்ரஜன் கம்மியாகவும் பொட்டாஸ் அதிகமாக இருக்கிறதுனால காய்கள் எல்லாம் சீக்கிரமாக முதிர்ச்சி அடையும். காய்களை பார்க்கும்போதே நல்லா சைனிங்காக இருக்கும். காய்களோட எடையும் அதிகரிக்கும். அதே மாதிரி பயிர்களை நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும். 13-0-45 உரத்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம்னா ட்ரிப்பில் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோவிலேருந்து 5 கிலோ வரைக்கும் இந்த 13-0-45 உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே பயிர்களுக்கு மேலே இந்த 13-0-45 உரத்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு காய்கறி பயிர்களுக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு 25 கிராம் வரைக்கும் இந்த 13-0-45 உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே நெல்லுக்கெல்லாம் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் வரைக்கும் இந்த 13-0-45 வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். 13-0-45 உரத்தோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் வரும். ஒரு கிலோ வாங்கினா நம்ம 2 ஏக்கர் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு அரை கிலோவே போதுமான அளவு. இப்போ 0-0-50 அதாவது Potassium sulphate உரத்தை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். Potassium sulphate உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் நைட்ரஜனும் கிடையாது, பாஸ்பரஸும் கிடையாது. இதில் சாம்பல் சத்தான பொட்டாஸ் சத்து மட்டும் தான் 50% இருக்குது. இந்த Potassium sulphate உரத்தை எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னா அனைத்து விதமான பயிர்களுக்கும் இந்த Potassium sulphate உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக ஒரு முறை மட்டும் அறுவடை பண்ணக்கூடிய பயிர்களுக்கு பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தெளிவாக சொல்லணும்னா நெல், வாட்டர்மெலன் போன்ற பயிர்களுக்கு இந்த 0-0-50 நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். நெல், தர்பூசணி போன்ற பயிர்கள்லாம் ஒரு முறை மட்டும்தான் பூ எடுக்கும். நெல்லுலாம் ஒரு டைம் பூ எடுத்ததுக்கப்புறம் அது பால் ஏறினதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணிவிடுவோம். அதே மாதிரி தர்பூசணிலாம் அது பூ பூத்து அது காயாக மாறினதுக்கப்புறம் ஒரு டயத்துலேயே நம்ம அறுவடை பண்ணி முடிச்சிடுவோம். இது போன்ற பயிர்களுக்கு தலை சத்து தேவையில்லை. இந்த பயிர்களுக்கு அதிக அளவு பொட்டாஸ் சத்து மட்டும் தான் தேவை. அதனால தான் ஒரு முறை மட்டும் நம்ம அறுவடை பண்ணக்கூடிய அனைத்து விதமான பயிர்களுக்குமே இந்த 0-0-50 உரத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுவே தக்காளி, வெண்டைக்காய், அவரைக்காய் இது போன்ற பயிர்களில் பூ பூக்கும் காயாக மாறும் நம்ம அறுவடை பண்ணிவிடுவோம். திரும்பி அது பூ பூக்கும் காயாக மாறும் நம்ம அறுவடை பண்ணுவோம்.
இது போன்ற பயிர்களுக்கு நம்ம 13-0-45 உரத்தை பயன்படுத்தினா தான் சரியாக இருக்கும். ஏன்னா 13-0-45 உரத்தில் 13% நைட்ரஜனும் 45% பொட்டாஸ் சத்தும் இருக்குது. இதனால் செடி வளர்கிறதுக்கு தேவையான நைட்ரஜன் சத்தும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காய்கள் நல்லா முதிர்ச்சி அடையிறதுக்கும் நல்லா சைனிங்காக இருக்கிறதுக்கும் 45% பொட்டாஸ் சத்தும் கிடைக்கும். ஒரு முறை மற்றும் பூ எடுத்து நம்ம அறுவடை பண்ணக்கூடிய பயிர்களுக்கு 0-0-50 உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே தொடர்ந்து பூ எடுத்து காயாக மாறும் பயிர்களுக்கு நம்ம 13-0-45 உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த 0-0-50 potassium sulphate உரத்தோடைய அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம அரை கிலோ வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் வரைக்கும் இந்த 0-0-50 உரத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த 0-0-50 உரத்தை பொட்டாஸ் சத்து மட்டும் தேவைப்படும் பயிர்களுக்கு நம்ம தொடர்ந்து கொடுக்கலாம். ரிசல்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெல்லுக்கெல்லாம் பூ எடுக்கும் பருவத்தில் நம்ம கொடுக்கும்போது ரிசல்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு முறை மற்றும் அறுவடை பண்ணக்கூடிய பயிர்களுக்கு 0-0-50 உரத்தை பயன்படுத்துங்க. இதுவே தொடர்ந்து பூ எடுத்து காயாக மாறும் பயிர்களுக்கு 13-0-45 உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் 13-0-45 potassium nitrate மற்றும் 0-0-50 potassium sulphate உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.